இப்போ இந்த உடம்பை வளர்க்கும் உபாயம் என்ன உபாயம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். கடுவெளி சித்தர் வந்து ஒரு பாட்டில் சொல்லுவார், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்னு ஒரு பாட்டில் பாடியிருக்கிறார். என்ன சொல்ல வராரு? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. ஆண்டின்னா என்ன? ஆண்டினா உயிர். உயிர்னா கடவுள். கடவுள்னா என்ன? கடவுள் எங்க இருக்கார்? நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்கள்லாம் கடவுளை ஆய்வு பண்ணியிருக்காங்க. எப்படி ஆய்வு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுக்கு தமிழ்லேயே பாருங்க, கடவுள்னு அழகாக ஒரு பேர் பொருந்திருக்கு. தமிழில் மட்டும்தான் கடவுளுக்கு அர்த்தமே இருக்கும். வேற எந்த மொழியிலையும் கடவுளுக்கு அர்த்தமே இருக்காது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த நம்மளோட தமிழ். கடவுள்னா என்ன? கடந்து நம்ம உடம்புக்குள்ளே போக சொல்கிறாங்க. இப்போ கடந்து நம்ம உடம்புக்குள்ள போனால் என்ன இருக்கும்? நிறைய ஆர்கான்ஸ்லாம் இருக்கும். இப்போ கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், நுரையீரல், இதயம், இந்த மாதிரி நிறைய உறுப்புகளாக இருக்கும். இந்த உறுப்புகளையும் நம்ம கடந்து உள்ளே போனோம்னா, உறுப்புகளையும் கடந்து போனோம்னா உறுப்புலாம் வந்து ஒரு திசுவால் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற நவீன விஞ்ஞானம் சொல்லுது. சரி, இப்போ இந்த திசுக்குள்ளையும் கடந்து உள்ளே போனோம் அப்படின்னா இந்த திசுவெல்லாம் வந்து செல்லால் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு நவீன விஞ்ஞானம் சொல்லுது. இந்த செல்லுக்குள்ளேயும் நுண்ணோக்கி மாதிரி வச்சு நம்ம உள்ள கடந்து போனோம் அப்படின்னா இந்த செல்லுலாம் வந்து அணுவால் கட்டமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அணு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத நுண்ணிய ஒரு துகள். இப்போ இந்த அணுவை பிளந்து ஆராய்ச்சி பண்ணுற வேலையில இப்போ இருக்கிற நவீன விஞ்ஞானிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்படி அணுவை பிளந்துட்டாங்க, அதில் வெற்றியும் கண்டுட்டாங்க. அப்படி அணுவை பிளக்கும் போது அதில் மூணு வகையான ஓட்டம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன ஓட்டம்? Electron, neutron, proton. இதுதான் வாதம், பித்தம், கபம். இதுதான் ரத்தோட்டம், காத்தோட்டம், சக்தி ஓட்டம். அப்போ அந்த கண்ணுக்கே தெரியாத நுண்ணிய துகள் அந்த அணுவுக்குள்ள இந்த மூணு ஓட்டம் இருக்கும்போது இந்த அணு நிலையா இல்லை, அது அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்கேயும் இங்கேயும் நகர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதில் உயிர் இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த உயிர் தான் கடவுள். இதைத்தான் வந்து திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் சொல்றார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறார். என்ன சொல்றாரு? அகரம்னா தொடக்கம், இந்த உலகம் எங்கிருந்து தொடங்குது? ஆதினா முதல் முதல் தோன்றிய, பகவன்னா உயிராற்று. அப்ப முதல் முதல் தோன்றிய அந்த ஆதி பகவன், அந்த அணு, அந்த ஆட்டம் தான் இந்த உலகத்தையே படைக்குது அப்படின்னு சொல்றார். அப்ப ஆண்டினா ஆதி பகவன், ஆதி பகவன்னா கடவுள். இதைத்தான் திருமூலர் சொல்றாரு, உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பே ஆலயம் வள்ளற் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தோருக்கு சீவன் சிவம் அப்படிங்கிற. சிவம்னா கடவுள். ஆண்டி தான் சிவம் சொல்றார். அதே மாதிரி வள்ளல் பெருமான் கூட சொல்றார், உயிரூறும் உடலையும் உடலூறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிறார். வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்? ஆண்டிய அருட்பெருஞ்சோதிங்கிறார். நம்ம வேதாத்திரி மகர்ஷி கூட ஆய்வு பண்ணிக்கார். அவர் என்ன சொல்றாரு? அந்த சின்ன அணுவுக்குள்ள இந்த பேரண்டமே அடக்கம் அப்படிங்கிறார். அது அணுவின் அறிவை அறிந்தோர் அறிவர் அவர் அணுவாய் நின்றதினாலே அப்படின்னு சொல்றார். அதுதான் அருட்பேராற்றல் கருணையிலால் உடல் நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் அப்படிங்கிறார். இதையெல்லாம் இந்த செல்வமெல்லாம் ஓங்கி வளரணும்னா எதனோட துணை இருக்கணும்? அருட்பேராற்றலோட கருணை இருக்கணும். அருட்பேராற்றல்ங்கிறது எது? அதுதான் ஆண்டி, அதுதான் உயிர், அதுதான் கடவுள், அதுதான் ஆதி பகவன், அருட்பெருஞ்சோதி, அருட்பேராற்றல். இப்போ ஐயா சொல்றாரு, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. ஆண்டின்னு என்ன? இப்போ உயிர். அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி, நாலு ஆறு பத்து மாசம் குயவனை வேண்டி அப்படின்னா தவமா தவம் இருந்து ஒரு ஒரு குழந்தைய வந்து நம்ம இப்போ ஒரு உடம்பை கட்டமைக்குது. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அந்த தோண்டி தான் உடம்பு. இந்த உடம்புக்கு பேர் என்ன தெரியுங்களா? பண்டாரம். ஆண்டி எப்படி என்றால் உயிர், பண்டாரம் என்றால் உடல். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டி பண்டாரம் இருக்கார். யாரு? பழனி மலையில் இருக்கிற ஒரு ஆண்டி. அவன் ஆண்டி பண்டாரம். என்ன சொல்றாங்க நம்மளுக்கு? எதுக்கு கற்பிக்கிறாங்க தமிழ் முன்னோர்கள்? ஆண்டினா உயிர், பண்டாரம்னா அந்த உயிரை காக்கக்கூடிய உடம்பு. இந்த ரெண்டோட சேர்ந்து தான் அவர் நிற்கிறார். அதனால தான் அவர் ஆண்டி பண்டாரம். நம்மளுக்கு இங்கே நிறைய பேர் தெரியும், கோயில் கோயிலில் நம்ம உள்ளூரில் பூஜை பண்ணுறாங்க, அவங்களும் ஆண்டி பண்டாரங்க அப்படின்னு. ஆமாம், அவங்களும் ஆண்டி பண்டாரம். நாம் அதை சாதியாக பார்க்கக்கூடாது, அது செய்கிற தொழில் அது. அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த ஆண்டி பண்டாரத்துக்கு? அவங்க வந்து பால் ஊட்டி தேன் ஊட்டி அவங்களை குளிக்க வச்சு அதை சீராட்டி அதுக்கு வந்து உரைய உடையெல்லாம் அணைஞ்சு அணிகளெல்லாம் அலைஞ்சு அவங்களுக்கு ராஜ மரியாதை செஞ்சு அலங்காரம் பண்ணி அவங்களை பேணி பாதுகாக்கிறாங்க. அந்த தொழில் செஞ்சவங்களுக்கு பேர் ஆண்டி பண்டாரம். அது ஒரு தொழில். ஆனால் அது இன்றைக்கி ஒரு ஜாதியாக மாறி அது இன்றைக்கி கேலி கூத்தாயிருக்குது. இன்றைக்கி யாராவது ஏதாவது நம்ம இழிவாக பேசுகிறப்ப வந்து ஆண்டி பண்டாரங்கிறோம். ஆண்டி பண்டாரன்னா என்ன? அவன் வந்து எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் அம்மனமாக நிற்கிறான்னு. இன்றைக்கி நமக்கு முருகனுக்கு வந்து சும்மா இருக்க முடியாமல் அவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு துணி கோமணத்தை கட்டி விட்டுருக்கிறோம். அவன் அந்த கோமணத்தை கட்டிட்டு தான் பேசுவாங்க. அப்புறம் ரோட்டில் எவனாவது வந்து துணியெல்லாம் வந்து வந்தானா அவனை ஆண்டி பண்டாரம் அப்படின்னு. அது இழிசையில் இல்லை. நாம் பிறக்கிறத ஒவ்வொருத்தரும் ஆண்டி பண்டாரமாக தான் பிறக்கிறோம். அப்போ அந்த ஆண்டி நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி அப்படிங்கிற.
அப்போ அந்த ஆதி பகவன், அந்த ஆண்டி, அந்த உயிராற்றல் நாலு ஆறு பத்து மாதம் தவமா தவம் இருந்து ஒரு ஒரு குழந்தையை வந்து உருவாக்கி தவமா தவம் இருந்து அந்த குழந்தைய பிறந்து வெளியில் வர்றோம். அந்த குழந்தை அப்படிங்கிறது அந்த தோண்டி. தோண்டினா மண்பானை. எதுக்கு மண்பானையை வந்து அவர் ஐயா சொல்றார் பாட்டில்? இந்த மண்பானை எப்படி உருவாக்க முடியும்? பஞ்சபூதங்கள் இருந்தால் மட்டும்தான் உருவாக்க முடியும். அதுக்கு ஒரு குடம் தயாரிக்கணும்னா மண் வேணும், அதை போட்டு பெ பிசையணும்னா அதுக்கு தண்ணி வேணும், அதை வந்து ஒரு நெருப்பில் போட்டு அதை <clears throat> சூடு பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஆயாச ஆகாயம், நம்ம சொல்கிற ஸ்பேஸ் சொல்கிறோம், அதில் இருக்கணும். அதை வந்து அதெல்லாம் சுட்டு காஞ்சதுக்கப்புறம் வெளியில் வந்து காய வைக்கணும், அதை காற்றுல காயணும். அப்போ இந்த பஞ்சபூதம் சேர்ந்தா தான் அந்த குடத்தை உருவாக்க முடியும், எந்த பொருளையுமே உருவாக்க முடியும். அந்த பஞ்சபூதம் சேர்ந்தது உயிர். அந்த உயிர் வந்து பத்து மாதம் கட்டமைச்சு நம்மளுக்கு ஒரு குடம்பை கொண்டாந்து கொடுக்குது, ஒரு தோண்டி கொண்டாந்து கொடுக்குது. இந்த மனுஷன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, கூத்த மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படிங்கிறான். மெத்தன்னா அளவுக்கு அதிகமாக, கூத்தாடினா மகிழ்ச்சி, மகிழ்விக்கிறதுக்காக. கூத்துன்னு சொல்கிறாங்களே, கூத்து சினிமா படத்தெல்லாம் பார்க்குறோம்ல, கூத்து எதுக்கு போய் பார்க்குறோம்? எல்லாம் நம்மளை மகிழ்விக்கிறதுக்காக. இவன் சந்தோஷத்துக்காக அந்த உயிர், அந்த பரம்பொருள் ஆதி பகவன் அருட்பெருஞ்சோதி அருட்பேராற்றல் பத்து மாசமா தவமா தவம் இருந்து அந்த கொண்டு வந்த அந்த குழந்தைய வந்து போட்டு உடைக்கிற மகிழ்ச்சிக்காக. இதைத்தான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த கடுவெளி சித்தர் வந்து பாட்டில் பாடியிருக்காரு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி.